அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத் தீர்ப்பு சொல்லிடலாம்.
ஆமா,
ஏன்னா பதில் வந்தது பார்த்தீங்கல்ல, அப்படிதான் இருக்கு.
ஆமா, சரியா பதில் நீங்க எல்லாரும் சரியா பதில் சொல்லலங்கிறாரு, அவேர்னஸ் வரலங்கிறாரு.
சலாத்துக்கு கூட
அவர் பயானுடைய ஆரம்பத்திலேயே அதை நிரூபிக்கிறார்.
அதைத்தான் நான் சொல்றேன், ஆரம்பத்திலேயே தீர்ப்பு எழுதுவதற்கு தயாராக கொள்ளும்.
எல்லாரும் ஒரு தடவை பதில் சலாம் சொல்லிருங்க.
இப்படிதான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நடுவர் அவர்களே, எதிரணியினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய ஹசரத் கிப்லா நிறைய தகவல்களை சொன்னாங்க. ஆனா ஹசரத் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் நூருல் இஸ்லாம் மதரசால ஒரு நல்ல கருத்தரங்க தலைப்பு என்ன தெரியுமா? நாட்டில் சீர்கேடுகள் அதிகரிக்க காரணம் மதுவா அல்லது வீண் விரயமா அல்லது பெற்றோரை துன்புறுத்துதலா? இதை பத்தியெல்லாம் நிறைய பேசிட்டு வந்து இன்னைக்கு ஹசரத் வளர்ந்திருக்குன்னு சொல்ல வர்றாங்க. காலத்தினுடைய கட்டாயம் இது,
இந்த மாதிரி ஒரு பட்டிமன்றம் நடக்குங்கிறது அஜத்துக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்குன்னு கனவாகண்டா அஜத்து. இதை போய் ஞாபகம் வச்சு இங்க வந்து கேட்கறீங்க. அவர் அதே வேலையை அலைஞ்சிருக்காரு. அப்படின்னா பட்டிமன்றத்தில் இப்படி ஒரு பாயிண்ட் இருக்கு.
இருக்கு. ஹசரத் பேர் பார்த்த உடனேயே குறிச்சு வச்சுட்டோம். அதே போல ஹசரத் அவங்க பேசும்போது நம்ம நடுவர் சொன்ன மாதிரி அந்த நாட்டுல இந்த நாட்டுல எல்லா நாட்டிலேயும் இஸ்லாம் வளர்ந்திருக்கிறதாவா தலைப்பு? இஸ்லாமியர்கள் எங்கெல்லாம் அதிகரித்திருக்கிறார்கள்? நம்ம தலைப்பே இல்லையே. நம்ம தலைப்பு என்ன? மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதா தெரிந்திருக்கிறதா? அப்ப நாடுகள்ல மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது இங்க நோக்கமே இல்லை. அதுபோல குர்ஆனில் அல்லாஹு தஆலா எடுத்துரைக்கிறான், வமன் அஹ்ஸனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன். அல்லாஹு தஆலா இஸ்லாத்தில் மிக அழகானவர் யார் என்று கேள்வி எழுப்பிவிட்டு அல்லாஹ் தரக்கூடிய பதில் என்ன தெரியுமா? மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி எவர் தன்னை முழுமையாக ஒப்படைத்தாரோ. இன்னைக்கு சொல்லுங்க மனசை தொட்டு, யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு நம்மளை ஒப்படைச்சிருக்கோம்? எதுவெல்லாம் நமக்கு சாதகமா இருக்குதோ அதை வச்சுக்குவோம். இது இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னா சர்வ சாதாரண ஹஸ்ரத், இந்த காலத்துல இதெல்லாம் சாத்தியமாகுமா? உங்களுக்கு தான் காலம் புரியலன்னு சொல்லிட்டு போகக்கூடிய காலத்திலே இருக்கிறோம். இன்றைக்கு எந்த நிலையிலேயும் இஸ்லாமிய மார்க்க விழிப்புணர்வு வளர்ச்சி அடையவில்லை என்பதை மார்தட்டி சொல்ல நாங்க இங்க வரல, கவலையோடு சொல்ல வந்திருக்கிறோம். ஒரு குழந்தை பிறந்த உடனே தொடங்கக்கூடிய விஷயத்திலேயே கலாச்சாரத்தில மார்க்க விழிப்புணர்வு இல்லை. ஹசரத் அழகா சொன்னாங்க. ஆனா 1 மணிக்கு ஹசரத்துக்கு போன் வருதுன்னா அவர் எப்படி தெரிஞ்சிருப்பார் 1 மணிக்கு ஹசரத் முழிச்சிருப்பாங்கன்னு?
நைட்டு 1 மணிக்கு. அதுவும் எதுக்கு கூப்பிடுறாரு தெரியுமா? பாங்கு சொல்ல. இதுவே விழிப்புணர்வு இல்லாததனுடைய அடையாளம். பெற்றெடுத்த குழந்தைக்கு பெரிய ஆலிமை அழைத்து பாங்கு சொல்லணும்ன்றதுல நம்ம மறுக்கல. ஆனா அவர் முழிச்சிருக்கிற நேரம் பகல் நேரத்துல பெரியவங்களை கூப்பிட்டு சொல்லலாம். சரி, நாம தானே புள்ளைய பெற்றிருக்கோம், நம்ம புள்ள காதுல நமக்கு பாங்கு சொல்ல தெரியாதா? அந்த பாங்கு கூட சொல்ல தெரியாத சமூகமாகி விட்டோம். நிலைமையினுடைய சூழல் புரிகிறதா இல்லையா?
இப்படி டக்கு டக்குன்னு கேட்டா பதில் சொல்ல முடியாதுங்க.
கொஞ்சம் கழிச்சு சொல்லுவோமா?
கொஞ்ச நேரம் கழிச்சு இப்படி சொல்ல வேண்டியது. நீங்க என்ன உடனே உடனே கேட்கீங்க.
சரி, கேட்டா அதே போல இன்னைக்கு பேர் வைக்கிறது சுபஹானல்லாஹ். ஒரு காலத்துல நம்ம முன்னோர்கள் பெரியோர்கள் அவங்க பேர் வச்ச காலம் இன்னைக்கு இருக்கா? எத்தனை இமாம்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். பேர் வைக்கும் போதே இன்னைக்கு கூகுள் ஆலிம்ஷா தான் பேர் சொல்றார். அதுல இன்னைக்கு எப்படி கேட்கிறாங்கன்னா, அத்தா பேருடைய முதல் எழுத்து குழந்தைக்கு முதல் எழுத்தா இருக்கணும், அம்மா பேருடைய முதல் எழுத்து கடைசி எழுத்து செஞ்சுதான் கொண்டு வரணும்.
சில பேர்ல தராவி நடக்கும்போது மகரி பின்னாடி வந்துருவாங்க. நம்மளுக்கோ ஒரு பக்கம் அங்க பிரசவ வேதனையா இருக்கும், நம்ம ஒன்னே ஆள் ஜுசுவா பார்க்கணும். சில ஆயத்து வராது, நம்ம ஓதிக்கிட்டு இருப்போம். அவன் வந்து திபிரேசன் பேர் வச்சா என்ன அர்த்தமா? என்ன இடமாவது வச்சுட்டு காலையில வாடா போடாங்க வேண்டியதா இருக்கு.
வச்சுட்டு போ. இப்படித்தான் நடக்குது இன்னைக்கு பேர் வைக்கிற விஷயத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. நமக்கு ஹதீஸ்கள்ல வருது, அலி ரலியல்லாஹு அன்ஹு பொதுவாக போர்க்களத்தின் வீர மரபு கொண்டவர்கள். மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்த உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு போர் வீரர் என்ற அடையாளத்திற்கு ஹர்பி என்று பெயர் வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் ஹசன் என்று மாற்றி கொடுத்தார்கள்.
மாஷா அல்லாஹ்.
அதே போல அடுத்த மகன் ஹுசைனுக்கும் ஹர்பி என்ற பெயர் வைக்க ஆசைப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஹுசைன் என்று மாற்றி கொடுத்தார்கள். அப்ப பெயர் விஷயத்துல இன்னைக்கு பேரை மாற்றி வைக்க தொடங்குனதுல இருந்து சில பேருக்கெல்லாம் சகீர் அசகர்னு பேர் வச்சிருக்கான். அவன் 3 அடிக்கு மேல வளர மாட்டிருக்கான்.
பாத்தீங்கன்னா
ஏன்னா வச்ச பேருடைய நிலைமை அது. அப்ப பெயர் வைப்பதிலேயே நம்முடைய மார்க்க விழிப்புணர்வு இல்லை. சரி, அடுத்து எங்க தெரியுமா? புள்ள நடக்க தொடங்கும் போதே ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி எல்லா கேஜிக்கு அனுப்புறோம். ஆனா நம்ம புள்ள குர்ஆன் கத்துக்கல, அது பரவாயில்ல ஹஸ்ரத். இது என்ன நிலைமை இது? இது போன்ற சூழல்களை இன்றைய சமூகம் சந்திக்குதா இல்லையா? ஒவ்வொரு மே மாச தொடக்கத்துல பாருங்க, எந்த பள்ளிக்கூடத்தில் இருந்தாவது நீங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேருங்கள்னு பேச வேண்டிய தேவை இருக்காண்ட இல்ல. அதிகபட்சமா விளம்பரம் பண்ணுவாங்க, எங்கள் பள்ளியில் சேருங்கள், அவ்வளவுதான். ஆனா நிலைமை என்ன தெரியுமா? மக்தபு மதரசாவில் சேருங்கள் என்று ஜும்ஆ மேடைகள் தோறும் பேச வேண்டிய சூழலை இந்த சமுதாயம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதா இல்லையா? இந்த மஹல்லால எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் மக்தபு மதரசாவுக்கு ஓத வர்றாங்க? நேரமே கொடுக்க தயார் இல்லை. காரணம், அதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை.
ரெண்டாச்சா? மூணாவது, கொஞ்சம் புள்ள ஆளானோன்ன 7 வயசுல தொழுகணும்ன்றது இன்னைக்கு ஹதீஸ்ல மட்டும்தான் இருக்கு. 7 வயசுல புள்ளைக்கு தொலை கத்துக்கொடுங்க. அத்தாவே தொலை வர்றது இல்லையா, அப்புறம் எங்க புள்ள தொழுகிறதுக்கு? தொழுகைக்கான பள்ளிவாசல்கள், பள்ளிவாசல் நிரம்புதுன்றத ஜும்மா நாட்களிலேயும் பெருநாள் தொழுகையில பார்க்காதீங்க, சுபஹ தொழுகையில பாருங்க. அந்த மஹல்லால மார்க்க விழிப்புணர்வு இருக்கா இல்லையான்னு தெரியும். இன்னைக்கு தொழ தெரியாத சமூகம். அப்போ நாம சொன்ன மாதிரி தொழுகாத சமூகம் இன்றைக்கு நிரம்பி விட்டது. ஒரு பக்கம் தொழாதவங்க நிறைஞ்சிருக்காங்கன்னா, தொழக்கூடியவர்களிலேயும் தொழுகையை குறித்து தெரியாதவர்கள் அதிகரித்து விட்டார்கள். இந்த சபையில எத்தனை பேர் இருக்கிறோம், எத்தனையோ வருடங்களாக தொழக்கூடிய தொழுகையாளிகள் இருக்கிறோம். நம்மள அதிகமான பேருக்கு தொழுகையினுடைய உள்வெளி ஃபர்லுகளை சொல்ல தெரியுமா? தொழுகையினுடைய மக்ரூஹாத்துகள் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமா? உது செய்கிறோமே, உதுவில் எது ஃபர்லு, எதை செய்தால் உது கூடும் கூடாது?
இந்த சஜிதா செய்யும் போது ஒரு நாளைக்கு சுன்னத் தொழுகிறாங்க, நஃபில் தொழுகிறாங்க, வந்து நின்று பாருங்க. ஒரு 20 மாடல்ல காலை வச்சிருப்பாங்க. ஒரு ஆள் ஒத்த காலை மட்டும் தூக்கியிருப்பாரு, இன்னொரு ஆள் 2 காலையும் சேர்த்து தூக்குவாரு. நான் சும்மாவாவது ட்ரை பண்ணி பார்த்தேன், அப்படி தூக்க முடியுதா அப்படின்னு. நம்மளால முடிய மாட்டேங்குது. 2 காலையும் தூக்கி வச்சிருக்காரு. அப்படித்தான் 20 வருஷமா தொழுதுட்டு வராரு.
தொழுதுகிட்டு இருக்காங்க.
ஒரு 10-15 மாடல்ல கால்களை வச்சிருப்பாங்க. ஆலிம்கள் தயாரா இருக்கிறாங்க. எப்படி எப்படி நீங்க கால்களை எப்படி வைக்கணும், கையை எப்படி வைக்கணும், கண் பார்வை எங்க இருக்கணும், நீங்க ருக்குவுல எங்க இருக்கணும், எல்லாமே சொல்லி தருவதற்கு, கிளாஸாக நடத்துவதற்கு தயாராக தங்களை அர்ப்பணித்து உங்களோட இருக்கிறார்கள். பயன்படுத்தாதது அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிறணுங்கிறார்.
இல்லை, ஏத்துதான். அதை விட ஒரு கடந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, ரொம்ப முன்னாடி எல்லாம் இல்லை, ஏன்னா தலைப்பே நவீன யுகம் தானே. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இதே சேலத்துல, ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது, ஆனால் நான் நபர் பேர் சொல்லலை, அவர் பள்ளிவாசல்ல லுஹரோ அசரோ தொழு வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது ரக்காத்துலயோ மூணாவது ரக்காத்துலயோ அசத்து ருக்குவுக்கும் யாத்திதாலுக்கும் தக்பீரை சத்தமா சொல்லாம விட்டுட்டா. தனியா தொழுறதா நினைச்சு. நடந்தது என்ன தெரியுமா? சஃப்ல ஒருத்தர் ஹஸ்ரத் தக்பீர் சொல்லலன்னு இருக்காரு,
ஓச்சே, தமிழ்ல சொல்லிட்டார்.
ஹஸ்ரத் தக்பீர் சொல்லலன்னு இருக்காரு. என்ன நிலைமையை பாருங்க. இதை விட கொடுமை என்னடா, ஹஸ்ரத் எவ்வளவோ சட்டத்தை சொல்லி இல்ல ஹஸ்ரத் திரும்ப தொலை வைங்கன்னு தொலை வச்சாங்கன்னு சொல்லி அதை அனுபவித்தவர் சொன்னார். இப்ப சொல்லுங்க, விழிப்புணர்வு இருக்கா இல்லையா? நம்முடைய கண்ணியத்திற்குரிய அன்வர் அலி பாக்கவி ஹசரத் அவர்கள் ஒரு மேடையில மிக அழகாக சொன்னார்கள். ஏதோ ஒரு போராட்டத்தில் எல்லோரும் கொடி பிடித்ததற்காக வேண்டி ஒரு மண்டபத்தின் உள்ளே அடைக்கப்பட்ட போது அந்த இடம் தகுந்தாற் போல் ஹசரத் சொன்னாங்க, கொடி பிடிக்க இத்தனை 100 பேர் வந்திருக்கீங்களே, இன்னைக்கு காலையில சுபுஹ் தொழுகைக்கு எத்தனை பேர் வந்தீங்க கை தூக்குங்கன்னு கேட்டாங்க. Total off.
இதுதானே இன்றைய நிலைமை. இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய தொழுகையினுடைய நிலைமை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக செய்த உபதேசம் அதுவல்லவா? அலைக்கும் பிஸ்ஸலா. போச்சு. இதுல எங்க நம்முடைய மார்க்க விழிப்புணர்வு இருக்கு? அதுக்கு அடுத்து இப்பதான் இபாதாத்து விட்டு வர்றோம். ஆடை ஒழுக்கம் சொல்லவே வேணாம். விதவிதமான Dress, ஆம்பளையும் சரி பொம்பளையும் சரி. சில நேரத்துல சில அசத்துமார்கள் சொல்லுவாங்க, சஜிதா போகும்போது முன்னாடி உள்ள உன்னுடைய நிலைமையை பார்த்து இவன் தொழுகை வீணா போச்சுன்னு சொல்ற அளவுக்கு இன்றைக்கு ஆடைகள் இருக்கா இல்லையா? அப்ப மார்க்கம் சொல்லக்கூடிய ஆடையின் ஒழுக்கம் எங்கே போனது? இன்னைக்கு நம்மளை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய சமூக வலைதளம், நிறைய நேரத்தை அதுக்கு கொடுக்கிறோம், நிறைய நேரத்தை அதுல தொலைக்கிறோம். அதனால இன்றைக்கு நிறைய சமூகங்கள் பணத்தை இழந்திருக்கிறது, தன்னுடைய நம்பிக்கை நிலைகளை இழந்திருக்கிறது, எத்தனையோ பேர் வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். கடந்த திங்கட்கிழமை கூட ஒரு செய்தி நம்முடைய தமிழகத்தில் உள்ள பேர்ணாம்பேட்டில் நடைபெற்றதாகவே சொல்கிறார்கள். அங்க இன்னைக்கு நம்ம நிறைய மகளிர் குழு இருக்கா இல்லையா? நிறைய மகளிர் இருக்காங்கல்ல. அங்க நிறைய காசை வாங்கி காசை வாங்கி கட்ட முடியாம போய் கணவர் காசை வாங்கினார், அதை அடைக்க முடியாத அவர் இடம் தெரியாமல் ஓடி போயிட்டாரு. மனைவியும் மகனும் தற்கொலை செய்து கொண்டார்கள். இன்னைக்கு எத்தனை இடத்துல இஎம்ஐனுடைய நிலைமை இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த தலைப்புக்குள்ளாக ஹசரத்து சொன்ன 10 நிமிஷத்துல சத்தியமா பேசி முடிக்க முடியாது. அவ்வளவு தூரம் நம்முடைய சமுதாயத்துல விழிப்புணர்வு, மார்க்க விழிப்புணர்வை இழந்த சமூகமாக நாம் இருக்கிறோம். கடைசியாக ஒன்றை சொல்லி நான் முடிவுக்கு வருகிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, லா யபுகா மினல் இஸ்லாமி இல்லா இஸ்முஹு. இஸ்லாத்திலே பெயர் மாத்திரம் தான் இருக்கும், இஸ்லாம் இருக்காது. வலா யபுகா மினல் குர்ஆனி இல்லா ரஸ்முஹு. குர்ஆன் இருக்கும், அதன்படியான வாழ்க்கை இருக்காது என்று நபி அவர்கள் சொன்ன வாழ்க்கையின் சூழலை இன்றைக்கு நாம் கவலையோடு அதை நினைவு கூர்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனிமேலாவது நம் சமூகத்தில் மார்க்க விழிப்புணர்வு ஏற்படுமேயானால் அதுவே இந்த பட்டிமன்றத்தின் வெற்றி. அத்தகைய வெற்றியை பெறக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹு தஆலா நம் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். மரியாதைக்குரிய மௌலானா முகமது பிலாலி ஹதரத் அவர்கள் சின்ன விஷயம், குழந்தை பிறந்ததிலிருந்து ஆரம்பிச்சு இப்பதான் 7வது வயசு வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அதுல அவர் ஒரு செய்தி சொன்னார், பேர் வைக்கிறது சம்பந்தமா சொன்னார். பேர் வைக்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் ஆலிம்களிடத்தில், ஷேக்மார்களிடத்தில், மூத்தவர்களிடத்தில் கேட்டு பரக்கத்தான பெயர்களை வைத்தார்கள். பேருக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கிறது. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன்.
ஒரு ஷியா ஒரு ஆளு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மட்டுமே உச்சகட்டமாக மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். ஹஜ்ரத் சித்திகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை எல்லாம் ரொம்ப கேவலமாக நினைக்கக்கூடிய ஒரு கொள்கை கொண்டவர். அவன் பாருங்க, ரெண்டு கழுதை வளர்த்தான். ரெண்டு கழுதை. இந்த ரெண்டு கழுதைகளுக்கும் அபூபக்கர் உமர் நவுது பில்லாஹி மின்ஹு அப்படி பேர் வச்சான், அவர்களை கேவலப்படுத்துவதாக. இது ஹஜ்ரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்தில் நடந்தது. ஒரு நாளே அந்த ரெண்டு கழுதையில ஒண்ணு உதைச்சி அவன் செத்து போனான். அந்த ரெண்டு கழுதையில ஒண்ணு உதைச்சி அவன் செத்து போனான். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட வந்து சொல்லப்பட்டுச்சு, அந்த ரெண்டு கழுதையில ஒண்ணு உதைச்சி அவன் செத்து போனான் அப்படின்னு உடனே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நல்லா விசாரிச்சு பாருங்க, உமருன்னு பேர் வச்ச கழுதையா தான் இருக்கும் அப்படின்னாங்க. போய் விசாரிச்சா உமருன்னு பேர் வைத்த கழுதை தான் அவனை உதைத்து கொன்றது. அபூபக்கர் இல்லான்னு பேர் வச்சது கொஞ்சம் இரக்கம் பார்த்துருக்கு. அவங்க ரொம்ப இரக்கம் பார்ப்பாங்க ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அப்போ அந்த பெயர் எவ்வளவு தூரம் அசரை ஏற்படுத்துகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்தில் பெற்றோர்கள் ஒரு பிள்ளையை கொண்டு வந்து, எங்களுடைய பிள்ளைக்கு 19 வயசாச்சு, எங்களை பாடா படுத்துறான், எங்க வார்த்தைக்கு கட்டுப்படுறதே இல்லை, என்னன்னு கேளுங்கன்னாங்க. அவரை கூப்பிட்டு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, ஏன்பா அந்த மாதிரி பெற்றோர்களை கொடுமைப்படுத்துறேன்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு அவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு கேளுங்க, எனக்கு பேர் வச்ச லட்சணத்தை பாருங்கிறார். நமக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா என்ன பேரு அப்படின்னு சொன்னா ஜுஅல் வச்சிருக்கிறார். ஜுஅல்னா என்னண்டா, மலத்தை உருட்டுகின்ற வண்டுன்னு அர்த்தம். வண்டு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, வண்டுன்னு பேர் வச்சு அதை குடையத்தான் செய்யும் அப்படின்ட்டாங்க. நீ பேர் வந்து இப்படி வச்சிருக்கிற. நிறைய சஹாபாக்களுக்கு, 4 சஹாபாக்களுக்கு அல் அபாதிலத்துல் அர்பா என்று சொல்லுவார்கள் ஹதீஸ் துறையில். 4 பேரும் பிரபலமானவர்கள். 4 பேருக்கும் வேறு வேறு பெயர்கள் சூட்டப்பட்டிருந்தது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 பேருடைய பெயரையும் அப்துல்லா என்று மாற்றினார்கள். வரலாற்றில் பிற்காலத்தில் ஹதீசு துறையில் அந்த 4 பேர்களையும் ஹதீசு கலை வல்லுநர்கள் அல் அபாதிலத்துல் அர்பா, 4 அப்துல்லாக்கள் என்று சொல்லுவார்கள். 4 பேருமே ரசூலுல்லாவின் மூலமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டவர்கள். ஏன்னா பெயருக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால அது பரக்கத்தான பெயர்களாக இருக்க வேண்டும். அப்துல்லா என்று பெயர் சூட்டுங்கள், அப்துல் ரஹ்மான் என்று பெயர் சூட்டுங்கள். இப்படி சொன்னா ரொம்ப பழைய பேரா இருக்க, கேட்காத பேரா சொல்லுங்க. எங்க ஆசிரியர் பெருந்தகை ஷேகுல் ஹதீஸ் நம்ம சேலத்துல தான் அடங்கி இருக்கிறாங்க, மரியாதைக்குரிய அல்லாமா கமாலுத்தீன் ஹஜரத் நவ்வரல்லாஹு மர்கதஹு. அஜித் அவங்கள்ட்ட ஒரு ஆள் இப்படி சொன்ன பொழுது அஜித் சொன்னாங்க, யாரும் பெறாத பிள்ளையா நீ பெற்றிருக்கிற, யாரும் வைக்காத பேரா வைக்கிறதுக்கு அப்படின்னு அஜித் சொன்னாங்க.
எல்லாரும் பெறுற மாதிரி தானே புள்ள பெற்றிருக்கிற, அப்புறம் என்ன எல்லாரும் வைக்கிற மாதிரி நல்ல பேரா பார்த்து வைப்ப, என்ன யாரும் வைக்காத பேரு, அதுல என்ன உனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு ஹசரத் சொன்னாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டியதான், ஆனால் ஈமானை இழந்து விடக்கூடாது. அதனால பெயர் வைக்கிறதுல தொடங்கி அப்புறம் பிள்ளை 7 வயதில் தொழ சொல்லி ஏவ வேண்டும்டாங்க. யாரு? அவங்க அத்தா தான் ஏவணும். அவரே தொழுகை வர்றது இல்லையே, அவற்றையே அந்த பண்பு இருப்பதில்லையே, தொழுகையில கிடையாது, இன்னும் இபாதாத்துகளில் மார்க்க விழிப்புணர்வு போதாது அப்படின்னு அவருடைய கருத்தை அவர் நிறைவாக சொன்னார்.